அம்மா வழியில் மக்கள் பயணம் மேற்கொண்டுள்ள புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்போது நெல்லையில் உள்ள குலவணிகர்புரம் பகுதிக்கு வருகை புரிந்துள்ளார். அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. இரண்டாம் நாள் பயணமாக பாளையங்கோட்டை தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் அவர் மக்கள் பயணம் மேற்கொண்டு மக்களை சந்தித்து எழுச்சி உரையாற்றி வருகிறார். அந்த வகையில் திருநெல்வேலி மாநகருக்குட்பட்ட குலவணிகர்புரம் பகுதிக்கு தற்போது வருகை புரிந்துள்ளார். அவருக்கு உற்சாகமான வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. பட்டாசுகள் வெடித்து கழக கொடிகளை ஏந்தியவாறு தொண்டர்கள் உற்சாகமாக அவரை வரவேற்கும் காட்சியை நேரலையாக நாம் கண்டு வருகிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சல்மான். சல்மான், இப்ப குலவணிகர்புரத்தில் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்போது வருகை புரிந்திருக்கிறார். அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. கூடுதல் தகவல்களை பகிர்ந்துக்கங்க.
மாவட்டத்தில் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அம்மாவளியில் மக்கள் பயணத்தை இரண்டாவது நாளாக பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று ஒவ்வொரு பொதுமக்களையும் சந்தித்து வருகிறார். இந்த நிலையில் தான் தற்பொழுது குலவணிகபுரம் பகுதியில் பொதுமக்களை சந்தித்து அம்மாவளியில் மக்கள் பயணத்தை மேற்கொண்டிருக்கக்கூடிய புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் குலவணிகபுரத்தில் உள்ள சிஎஸ்ஐ கிறிஸ்துவ தேவாலயத்திற்கு நேரடியாக சென்று அங்கு சிறப்பு வழிபாட்டில் ஈடுபட உள்ளார். குலவணிகர்புரத்தில் உள்ள அந்த கிறிஸ்துவ மக்கள் கூடியிருக்கக்கூடிய அந்த தேவாலயத்தில் அங்குள்ள கிறிஸ்துவ மக்களை சந்தித்து புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அவர்களுடைய குறைகள் குறித்தும் அந்த பகுதியில் அந்த தேவாலயத்தில் சிறப்பு வழிபாடும் மேற்கொள்ள இருக்கிறார். அந்த பகுதியில் தற்பொழுது தேவாலயத்திற்கு வந்திருக்கக்கூடிய புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு அந்த பகுதியில் கூடியிருக்கக்கூடிய கிறிஸ்துவ பெருமக்களும் அங்குள்ள பாதிரியார்கள் உள்ளிட்டோரும் கூட உற்சாகமாக வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. தற்பொழுது குலவணிகபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த அந்த கிறிஸ்து சிஎஸ்ஐ கிறிஸ்துவ தேவாலயத்தில் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் உள்ளே சென்று அங்கு வழிபடக்கூடிய காட்சிகளை பார்த்து வருகிறோம். தொடர்ச்சியாக குலவணிகபுரத்திற்கு முன்பாக அந்த பகுதிக்கு ஒரு கிராமத்திற்கு உள்ளே நுழைந்த பொழுது அந்த பகுதியில் கூடியிருந்த ஏராளமான பொதுமக்கள், பெண்கள், தொண்டர்கள் என உற்சாகமாக வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். தற்பொழுது புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அந்த சிஎஸ்ஐ தேவாலயத்திற்குள் அந்த கிறிஸ்துவ மக்களை சந்தித்து அங்குள்ள தேவாலயத்தில் சிறப்பு வழிபாடு செய்ய மேற்கொள்ள உள்ளார்.
புரட்சி தலைவி புகழை காக்கும் புரட்சி தாயம்மா, எங்கள் புரட்சி தாயம்மா. பொறுமை காத்து பெருமை சேர்க்கும் அருமை தாயம்மா, எங்கள் அன்பு தாயம்மா. கட்சி தொண்டர் கனவை காக்கும் கருணை தாயம்மா, சிறப்பு திட்டம் வகுத்து செயலில் இறங்கும் தியாகத்தாயம்மா.